யாருப்பா அந்த சீல்ஸு பாகிஸ்தானை போட்டு பஞ்சு பஞ்சாக நொறுக்கிட்டாரு. இப்படி ஒரு அட்டகாசமான ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை நான் எதிர்பார்க்கவே இல்லையா வெஸ்ட் இண்டீஸ்கிட்ட இருந்து. ஒரு அருமையான ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸையாக அதை தாக்கு பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் தொண்ணூற்றி ரெண்டு ரனுக்கு டோட்டலாக பொட்டலம் கட்டி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் எங்கேயா வச்சுருந்தீங்க வெஸ்ட் இண்டீஸ்? சும்மா வேறு லெவலே அவங்க பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் எஸ்பெஷலி சும்மா மரண மாசாக இருந்தது. ஆறு விக்கெட்டு ஏழு ஓவர் பதினெட்டு ரன்னு சும்மா தாக்கு பிடிக்க முடியல. பாகிஸ்தான் தொண்ணூற்றி ரெண்டு ரனுக்கு பொட்டலம் கட்டிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து West Indies vs Pakistan மூணாவது ஓடிஐ மேட்சுக்கான ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது வீடியோ பார்க்க போகிறோம். இந்த மூணாவது மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா இது டிசைடர் மேட்ச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வெற்றி வெற்றி பெற்றிருந்தாங்க. ரெண்டாவது மேட்ச்சு வெஸ்ட் இண்டீஸ் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு சீரீஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்க ஆரம்பித்த வெஸ்ட் இண்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தொடக்கத்துலேயே அவங்களோட விக்கெட் புரோடன் கிங்கை விக்கெட்டை விட்டாடும் லிவிஸ் ஓரளவுக்கு டீசெண்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவங்களோட பேட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தாங்க. எஸ்பெஷலி அவங்களோட கேப்டன் வெஸ்ட் இண்டீஸோட கேப்டன் ஒரு அட்டகாசமான பேட் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எஸ்பெஷலி Shai Hope இன்னைக்கு இந்த மாதிரி வேற லெவலாக பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ண சும்மா யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இவரோட கன்சிஸ்டன்சி ஃபார்ம் எல்லாமே சூப்பராக இருந்திருக்கு. இவரோட ஃபார்மெல்லாம் எடுத்து பாருங்கள், எல்லா மேட்சுமே டீசெண்டாக பேட்டிங் ஆடி இருக்காரு. டி டுவெண்ட்டியில் மட்டும் இவர் நல்லா இல்லைங்க, ஓடிஐலையும் சூப்பராக ஆடி இருக்காங்க, அதை நிரூபிச்சுட்டு வராரு. இதே மாதிரி இன்னைக்கு அருமையான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க. நூற்றி இருபது ரன்னுங்க. இவர் அடித்த நூற்றி இருபது ரன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸோட ஸ்கோரை எங்கேயோ கொண்டு போச்சு. இவர் மட்டும் அடிக்கலைங்க, இவருக்கு பின்னாடி வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக பங்களிப்புங்கிறத கொடுக்க ஆரம்பித்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஸாக இருக்கட்டும், கிரேஸ், இவங்க எல்லாம் ஒரு டீசெண்டான பங்களிப்பை கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பா வெஸ்ட் இண்டீஸ் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரன் அடிக்க முடிஞ்சது ஐம்பது ஓவர் முடியல். ஒரு அட்டகாசமான பேட்டிங்கினால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரன் அடித்தாங்க. ஓகே, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் அந்த வெற்றி இலக்கோடு ஆரம்பித்த பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோரை எப்படி ஈஸியாக அடித்து இந்த ஸ்கோரை வின் பண்ணி சீரீஸை வின் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது அப்போ தான் வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து ஒரு என்ட்ரி கொடுத்தாரு சீல்ஸுங்கிற ஒரு பவுலர். சும்மா வேற லெவலாக இருந்தது இவரோட பவுலர். இவ்வளோ பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்கவே முடியலைங்க. பாகிஸ்தானோட பேட்டிங் யாருமே தாக்கு பிடிக்க முடியல. சுக்கு நூறாக செதஞ்சிட்டாங்கன்னா சொல்லும், கொஞ்சம் கூட முடியாமல். எஸ்பெஷலி அவங்களோட ஓப்பனிங்கில் ஹாய் அயூப் சூப்பராக பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். ப்ளஸ் நல்ல ஃபார்மில் இருக்க பிளேயரை ஆரம்பத்துலேயே அவர்லாம் கோல்டன் டக்காக ஆக்குனார். அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேனாக இருக்கட்டும், வந்து நம்மளோட கேப்டன் ரிஸ்வானாக இருக்கட்டும், ப்ளஸ் பாபர் அசமாக இருக்கட்டும், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் இந்த மேட்ச்சில் வந்து கை கொடுக்கவே இல்லை. ப்ளஸ் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்னுக்கு இல்லைங்க. எல்லா ரிஸ்வான் வந்து ஜீரோ ரனுக்கும், நம்ம ச நம்மளோட பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா பெரிய இன்னிங்ஸுங்கிறத பில்ட் பண்ண முடியல. அவங்களோட ஹசன் அலி மட்டும் ஓரளவுக்கு டீசெண்டாக பேட்டிங் ஆடினாரு. ப்ளஸ் நவாஸ், இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் ஓரளவுக்கு டீசெண்டாக பேட்டிங் ஆட முடிஞ்சதை தவிர மற்றபடி பாகிஸ்தான் பேட்டர்கிட்டேருந்து யாருக்கிட்டையும் ஒரு பெரிய இன்னிங்ஸ் வரவே இல்லை. ஓவராலாக இருபத்தொம்போது ஓவருக்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பொட்டலாம் ஆயிட்டாங்க. இருபத்தொம்போது வரைக்கும் முடிச்சு விட்டுட்டாங்க. தொண்ணூற்றி ரெண்டு ரன்னில் ஆல் அவுட்டுங்க பாகிஸ்தான். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் இரநூத்தி ரெண்டு ரன்னுக்கு அவங்க வீட்டு இரநூத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றது மட்டும் இல்லாமல் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் சீரீஸையும் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த மேட்ச் சீல்ஸோட அட்டகாசமான பவுலிங்கும் சாய் ஹோப்போட அதிரடி பேட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்கு அவங்களுக்கு கை கொடுத்துருக்குன்னு சொல்லுவோம். ப்ளஸ் இந்த சீரீஸையும் கைப்பற்றிட்டாங்க, டி டுவெண்ட்டி சீரீஸையும் கைப்பற்றினாங்க. இந்த மாதிரி வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் வெஸ்ட் இண்டீஸ் மேலும் மேலும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா மோசமாக விளாண்டுட்டு இருக்காங்க. வேறு லெவலாக இருந்த டீமு இப்போ வெஸ்ட் இண்டீஸ் இப்படி மொக்க வாங்குவோம்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இனி இப்போ இப்போ தான் மறுபடியும் கம்பேக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வேறு லெவல் கம்பேக் கொடுத்தா தான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறது பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சிருக்காங்கன்னா அதுக்கு சாய் ஹோப்போட பேட்டிங்கும் ப்ளஸ் சீலோட வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தாங்க காரணமாக இருந்திருக்கு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் நம்ம shandru sixer YouTube channel subscribe மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸோட இந்த சீரீஸ் வின் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு உங்களோட கருத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye friends.